எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாம்பத்தியத்திற்கு பிறகு வீட்டில் இது மாதிரி பூஜை அறையில் விளக்கேற்றுங்கள், குடும்பம் செல்வ செழிப்புடன் மேன்மை அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இதில் நிறைய பெண்களுக்கு, நிறைய பேருக்கு இதில் இந்த டவுட்டு என்னென்னா, தாம்பத்தியம் நைட்டு வச்சுக்கிட்டோம்னா காலையில் எழுந்து தலை குளிச்சுட்டு தான் சமையல் அறைக்கு போகணுமா, இல்லை தலை குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணுமா? இதெல்லாம் நிறைய பேருக்கு டவுட்டு. அந்த காலையில் நிறைய பேர் வீட்டில் இதை கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க இன்னமும். ஆனால் இப்போ இருக்கிற அவசர உலகம், காலைல எழுந்து இப்போ பெண்களும், அதுக்கு முன்னாடி வீட்டில் பெண்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க. இப்போ இருக்கிற பெண்கள் ஏதாவது ஒரு வேலை செய்யணும், நம்மளும் எதனா ஒன்று செய்யணும், நம்மளும் இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஈட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு பெண்கள் நல்ல ஒரு ஆர்வத்தோடு நல்லாவே அந்த ஒர்க்கிங்கன்றதை நல்லாவே பண்ணுறாங்க. அதனால் அவங்களால அதையெல்லாம் கடைப்பிடிக்க முடியல. இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்தவுடனே நம்ம இதனாலே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தாம்பத்தியம் இருக்கணும், கணவர் வரும்பொழுது நம்ம அதை தடுக்க முயற்சி பண்ணுவோம். ஏன்னா காலைல எழுந்து தலை குளிச்சுட்டா நான் சமையல் அறைக்கு போகணும், தலை குளிச்சுட்டு தான் நான் விளக்கேற்றணும் அப்படின்ற மாதிரி மனசில் வச்சுக்கிறீங்க. இதனால் ஒரு சண்டை வரும். உடனே பாருங்களேன், இவன் கணவருக்கு செம கோவம் வரும், பயங்கர சண்டை. இதனால் ஒரு பெரிய பிரச்சனையே வரும். இப்போ நான் போட்ட உடனே பாருங்களேன், பிள்ளைங்க ஆமாம்மா எங்கள் வீட்லேயும் இப்படி தாம்மான்னு சொல்லுவீங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தாம்பத்தியம் இருந்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றினாலே போதும். பூஜை அறையில் நீங்கள் குளிச்சுட்டு மஞ்சள், எப்பவுமே நான் சொல்கிறேன் ஒன்று, நம்மளுடைய பாத்ரூமில் மஞ்சள் என்பது எப்பவுமே குளிக்கிற மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கின்னு வந்து எப்பவுமே வச்சுக்கோங்க. அந்த மஞ்சளை கொஞ்சம் தண்ணியில் கலந்து தலையில் தெளிச்சுக்கோங்க தவளை. இப்போ ஒரு சிலர் கேட்பீங்க, அம்மா தாம்பத்தியம் இருந்தாலும் என்னால் குளிச்சுட்டு வந்துலாம் சமையலறையில் விளக்கேற்ற முடியாதுமா, சாரி சமையலறையில் சமைக்க முடியாதுமா, விளக்கேற்றுறது கூட நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், ஏன்னா சமைச்சு காலையில் நான் லஞ்சு கட்டி கொடுத்தாகணும் அப்படின்றவங்களுக்கு இது ஒன்று நீங்கள் இதை ஒன்று செஞ்சுட்டு செய்யுங்களேன், நம்ம குடும்பம் செல்வ செழிப்புடன் மேல் நோக்கி செல்லும். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோன்னா, அதை நம்ம இப்படி இருந்தோமே காலையில் அப்படியே போய் அடுப்பில் பண்ணுறோமேன்ட்டு இருக்கும் இல்லைங்களா. இப்போ ராத்திரியே இது முடிஞ்ச உடனேவே போயிட்டு நல்லா எப்படி சொல்கிறது, கை கால்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நல்லா கை கால்லாம் முகம் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு வந்து படுத்துக்கோங்க. காலையில் எழுந்து மஞ்சளை தண்ணியில் கரைச்சி வச்சு அதை எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு சமைக்க போங்க. இப்போ நீங்கள் விளக்கேற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளிச்சிருங்க.
விளக்கேற்ற போகிறீங்க, நான் தினந்தோறும் விளக்கேற்றுவோமா, அதனால் எனக்கு அது ஒரு தடங்கலாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் மாதவிடாய் வரும்பொழுது அந்த 3 நாட்கள் ஏற்றுறது இல்லை இல்லைங்களா, அது பரவாயில்ல விட்டுருங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, பொண்ணுக்கு மாதவிடாய்ன்னா அது வீட்டில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடாமல் விட்டுறாங்க. அது மிகப்பெரிய தவறுப்பா. பொண்ணுக்கு மாதவிடாய், அம்மாவுக்கு மாதவிடாய்னா யாராவது ஒருத்தவங்க ஃப்ரெஷ்ஷாக்குறாங்கன்னா அவங்க கும்பிடுங்க, அவங்க பூஜையை பண்ணுங்க. அந்த பூஜையை ஒரு வருஷம் விட்டால் அப்புறம் நம்மளுக்கு அது தடங்களாகவே ஏற்படும். சரி, இப்போ இந்த தாம்பத்தியம் என்பது, இதை தாம்பத்தியம் கொண்ட பிற்பாடு எப்படிம்மா தலை குளிக்காமல் நான் போய் விளக்க தொடக்கூடாது எங்கள் வீட்டு மாமியார்லாம் சொல்லியிருக்காங்கன்னா அதில் எந்த தவறும் இல்லை. கோவிலுக்கு போகும்போது தலை குளிச்சுட்டு போங்க. ஏன்னா தெய்வீகம் அங்கே இருக்கிற அந்த பவர்ஃபுல்லாக நம்ம மேலே உடம்புல வந்து ஏறணும். அதோடைய இதெல்லாம் நம்மளுக்கு ஆறா, அந்த ஆறா நம்ம களையப்படும். அதனால் தலை குளிச்சுட்டு போங்க. வீட்டில் பூஜை அறை என்பது நம்மளுடைய சுவாமி. நீங்கள் என்ன பண்ணாலும் நம்ம தெய்வம் பொறுத்துக்கும். நீங்கள் குளிச்சுட்டு மஞ்சள் தண்ணியை கரைச்சி தலையில் தெளிச்சுக்கிட்டு 3 முறை தெளிச்சுக்கிட்டு நீங்கள் போய் விளக்கேற்றுங்க, எந்த தவறும் உண்டாகாதுப்பா. இப்போ தனி குடித்தனம் இருக்கிற பிள்ளைங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியறதில்லை. இதுக்கு பயந்துக்கிட்டே அந்த பூஜையை அப்படியே போட்டு வச்சிடுறீங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. விளக்கேற்றி வைங்க. விளக்கேற்றுற வீடு விளங்கும்னு சொல்லுவாங்க. விளக்கேற்றுற வீடு ஊருக்கு முன் விளக்கேற்று உயர்ந்த குடியாகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் விளக்கை ஏற்றி வைங்க. இந்த மாதிரி தாம்பத்தியம் இருந்தாலும் நான் சொல்கிற மாதிரி தலையில் குளிக்கணும்னு அவசியம் இல்லை. உடம்புக்கு குளிங்க. வீட்டில் விளக்கேற்றும் போது உடம்புக்கு குளிச்சுட்டு, ஏன்னா இப்போ ஏகப்பட்ட தும்பல் அது இதுன்னு இருக்கிறதுனால விளக்கேற்றுறதே விட்டுடுறாங்க பிள்ளைங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். குடும்பம் செல்வ செழிப்புடன் மேல் நோக்கி செல்லும். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.